இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பழைய சோறு, அதாவது பழைய கஞ்சின்னு சொல்லுவாங்க கிராமத்தில், அதை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் வருது அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். இந்த பழைய சாப்பாட்டில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள காரணிகள் அதிகமாக இருப்பதனால இதை சாப்பிட்றதுனால நமக்கு உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நமக்கு அதிகபட்சமான நோய்கள் வர்றதை வந்து இது வந்து தடுக்குது. அதுக்கடுத்து வந்து இதை சாப்பிட்றதுனால இளமை தோற்றத்திலே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்த நாள் அதுக்கடுத்து இதில் வந்து நார் சத்துக்கள் இருப்பதனால இதில் வந்து மலச்சிக்கல் இது இது சம்மந்தம் இது சம்மந்தமான பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இது வந்து உடல் சூட்டை வந்து ரொம்ப கம்மியாக்கி, அதாவது உஷ்ணமாக இருக்கிறதெல்லாம் குறைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இதில் எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து இது சாப்பிட்றதுனால நமக்கு வந்து வராது. அது உடல் சூட்டிலிருந்து இது சாப்பிட்டோம்னா நம்ம வந்து ஹீட், உடல் ஹீட் வந்து குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இது வந்து நம்ம ரத்த அழுத்தத்தையும் இது சாப்பிட்றதுனால நமக்கு சீராக்கும், ரத்த அழுத்தமும் வராமல் ரத்தமும் சீராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பழைய சோத்தை வந்து நம்ம மேக்சிமம் வந்து வச்சுருந்து மத்தியானம் வரைக்கும் தான் சாப்பிடணும். அதுக்கடுத்து சாயந்தரம்லாம் சாப்பிட்டோம்னா அது வந்து உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த முடிய முடிஞ்சு.